மதுரை மாநகரின் விடியலில் தன் கடமையை செய்ய தயாராகிறார் ராஜா தாத்தா.
சீக்கிரம் போங்கடா, பள்ளிக்கு நேரமாச்சு. பேரப்பிள்ளைகளை வழிநடத்துவதே அவருக்கு பெரும் மகிழ்ச்சி.
வீட்டை பராமரிக்கும் குமுதாவும் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக உழைக்கிறார்கள்.
இரவு நேரப் பணியில் தனிமையில் இருக்கும் ராஜாவின் மனதில் பழைய பொம்மலாட்ட நினைவுகள் நிழலாடுகின்றன.
பள்ளியில் ஒரு பெரிய அறிவிப்பு. ஆண்டு விழாவிற்கு பண்பாட்டுத்துறை அமைச்சரே நேரில் வருகிறார்.
தம்பி, இந்த நாடகத்தை நீ நடிச்சா தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுவார். ரகசியமாக திட்டம் தீட்டுகிறாள் நந்தினி.
நாடகத்தின் தலைப்பை பார்த்ததும் ராஜாவின் கண்களில் கண்ணீர். என் கலை இன்னும் சாகவில்லை என்று உணர்கிறார். விழா மேடை ஜொலிக்கிறது. நவீன கலைகளுக்கு நடுவே ஒரு பழமையான கலைக்காக காத்திருக்கிறான் ஹரி.
இதோ ஹரி மேடைக்கு வருகிறான். அவன் கையில் இருப்பது வெறும் பொம்மைகள் அல்ல, ஒரு பாரம்பரியத்தின் அடையாளம்.
சிந்துவெளி நாகரீகத்தில் என்னை வணங்கினார்கள். இன்று பிளாஸ்டிக் கழிவுகளால் என்னை வதைக்கிறார்கள்.
காற்று பேசுகிறது. நான் உங்கள் உயிர் மூச்சு. ஆனால் தொழிற்சாலை புகையால் நான் இன்று விஷமாகிக் கொண்டிருக்கிறேன்.
மண் பேசுகிறது. விளைச்சல் என்ற பெயரில் வேதி உரங்களைக் கொட்டி என் இயற்கை தன்மையை அழித்து விட்டீர்களே.
நெருப்பு மற்றும் வானம். மனிதனின் பேராசை காடுகளையும் எரிக்கிறது. என்னை பாதுகாக்கும் வான் மண்டலத்தையும் ஓட்டையாக்குகிறது.
ஐயா, அழிந்து வரும் இந்த பொம்மலாட்டக் கலையை பாடப்புத்தகங்களில் கொண்டு வாருங்கள். இதுவே என் தாத்தாவிற்கு நீங்கள் செய்யும் மரியாதை.
அமைச்சரின் பாராட்டு, தாத்தாவின் பெருமிதம். மடிந்து போன ஒரு கலை இன்று ஹரியின் மூலமாக மறுபிறப்பெடுத்தது.